மிதுன லக்னக்காரங்களா நீங்கள்? சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? தொழிலில் கடுமையான பிரச்சனைகளா? இல்லை தொடர் தோல்விகளா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பொதுவாகவே எந்த தொழில் செய்யணும் அப்படின்னாலும் 10ஆம் இடத்தை பார்ப்போம். ஆனால் அந்த 10ஆம் இடம் மட்டும் போதுமா? 10ஆம் இடங்கிறது தொழில். ஆனால் அந்த தொழிலை நடத்துறதுக்கான திறமைங்கிற ஸ்கில் வேணும் இல்லையா? அந்த ஸ்கில்லுங்கிறது தான் லக்னத்துக்கு 3ஆம் இடம். அப்போ உங்களோட லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி, மிதுன லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் 11ஆம் இடத்துல உச்சமாவார். லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உச்சமாவார். அப்போ உங்கள் ஸ்கில்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் லக்னாதிபதி 10ஆம் இடத்துல போய் நீச்சமாவார். அந்த இடத்துல உங்களோட விரையாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது உங்களை விரயம், அதை செலவை ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரன் போய் அந்த 10ஆம் இடத்துல உச்சமாவார். அப்போ நீங்கள் என்னதான் தொழில் செஞ்சாலும் அதில் வருமானம் வந்தாலும் விரயம் அப்படிங்கிறது இருக்குது. உங்கள் ஸ்கில் எவ்வளவோ நல்லா இருந்தாலும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் 3ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது இல்லையா? அப்போ உங்கள் இளைய சகோதரத்தோட பேரில் தொழிலை ஆரம்பித்து அதை நல்ல லாபமாக நடத்தலாம். ஆனால் அதற்கு உங்கள் இளைய சகோதரத்தோட ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏற்கனவே திருமணமாகி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா 3ஆம் இடங்கிறது மாமனாரையும் குறிக்கும். அவங்க மாமனார் பேர்லேயும் செய்யலாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தொழில் வந்து உங்கள் பேரில் இருக்கக்கூடாது, அவங்க பேரில் தான் இருக்கணும். உங்கள் தொழில் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்க எடுக்கிற முடிவை தான் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும். இதை பற்றி டீட்டெயில்டான வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் பாருங்கள். நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.